உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். சனி பகவான் இந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரையிலே வக்கர பெயர்ச்சி அடைகிறார். இந்த வக்கர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலே நண்பர்களே, சனி பகவானுடைய வக்கரம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அட் பிரசன்ட் சனி பகவான் எங்கே இருக்கார்? அட் பிரசன்ட் இப்போ வந்து மீனத்தில் இருக்கார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். வக்கரம்னா என்ன? ரிவர்ஸில் செயல்படுகிறார். தன்னுடைய நிலையிலிருந்து மாறி செயல்படுகிறார். இந்த நிலையிலிருந்து மாறி செயல்படும் பொழுது என்ன ஆகும்னா, நல்லது பண்ணுறவங்களுக்கெல்லாம் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல ஸ்தானங்களில் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் கெட்டது நடக்கும். யாருக்கெல்லாம் கெட்ட ஸ்தானங்கள் இருந்தாரோ அதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வகையிலே கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? ஐயா ராம்ஜி ஐயா, நீங்கள் கடகராசிக்கு மட்டும் தயவு செய்து எதுவுமே சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் கடகராசிக்கு சொல்கிறதெல்லாம் உலக புகழ் பெற்றது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, கடகராசிக்காரர்களைப் போல எனக்கு பிரியமானவர்கள் யாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. உங்களுக்கு தான் சனி பகவான் அள்ளி அள்ளி கொடுக்க போறார். எட்டுக்குடையவன் வக்கரம் பெற்று ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறார். எட்டுக்குடையவன் வக்கரம், சொத்து சொத்தா வாங்க போறீங்க. ஒரே சொத்து தான், ப்ராப்பர்ட்டி தான், வீடு தான், காசு பணம் துட்டு மணி மணி கொட்டை பிடிச்சி நைட்டில் கலக்குறாங்க, ஹைட்டில் தலை காலு புரியலை, காசு பணம் உங்களுக்கு தான் காசு பணம்லாம். எட்டுக்குடையவன் வக்கரம் பெறுகிறான். எட்டுக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது பணம் வரப்போகுது, வறுமை ஒழிய போகிறது. ஸ்வீட்டெடு கொண்டாடு, இன்றோடு வறுமை ஒடிந்தது அப்படிங்கிற மாதிரி வறுமையெல்லாம் ஒழிய போகுது. எட்டுக்குடையவன் வக்கரம் பெறுகிறான். அதே எட்டுக்குடையவன் என்பது என்னன்னா ஆக்சிடென்ட் ப்ராப்ளம், அதே மாதிரி மாங்கல்ய பலம் ப்ராப்ளம் போன்றவைகள் எல்லாம் இந்த எட்டுக்குடையவன் தான். அந்த எட்டுக்குடையவன் வக்கரம் பெற்று ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, எட்டுக்குடையவன் ஜென்ரலாக இருந்தான்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட், விபத்து போன்றவெல்லாம் பண்ணுவான். எட்டுக்குடையவன் வக்கரமாகும் பொழுது சிறு சிறு விபத்துகளாக கொடுப்பார். சின்ன சின்ன விபத்து. சில பேர் வண்டி ஓட்டிகிட்டே போகும்போது அப்படி இளமை திரும்புதே தனா ஏற்ற மாதிரி டே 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 அவ்வளோதான், கொண்டு போய் அடிச்சாச்சு. ரஜினி ஸ்டைல்னா ரஜினி பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் ரஜினி, நம்ம பண்ணால் நல்லா இருக்காது, மாட்டிப்பீங்க. தேவையில்லாத வேலையை ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணாதீங்க. வண்டி ஓட்டும் போது கையை விட்டுட்டு ஓட்டுறது, ஓவர்டேக்கிங் பண்ணுறது. வாழ்க்கையிலே நண்பர்களே, நாம் யாரையாவது ஓவர்டேக் பண்ணணும்னு நினச்சா நான் சொல்கிறத மனசில் வச்சுக்கோங்க, உலகத்தில் யாரும் யாரையும் ஓவர்டேக் பண்ண முடியாது.
ஓவர்டேக் பண்ணி ஜெயிச்சவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு நெடுஞ்சாலை இருக்குது, நீங்கள் போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டி இருக்குது, இந்த வண்டியை நீங்கள் ஓவர்டேக் பண்ணிட்டீங்க, கரெக்டாக? இப்போ நீங்கள் ஜெயிச்சுட்டு தான் அர்த்தம் கிடையாது. உங்கள் கண்ணு கெட்டின தொலைவு வரைக்கும் அடுத்த வண்டி ஒரு இரநூறு முந்நூறு மீட்டருக்கு எதுவும் இல்லை இல்லையா? கொஞ்சம் சேட்டலைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு ஐநூறு மீட்டரில் ஒரு வண்டி போயிட்டு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறு கிலோ மீட்டரில் ஒரு வண்டி போயிட்டு தான் இருக்குது. இந்த பயணங்கள் முடிவதில்லை மாதிரி இந்த சாலைகளும் முடிவதில்லை. யாரும் யாரையும் ஜெயிக்க முடியாது. நம்பர் ஒன்றுனே ஒன்று இந்த உலகத்தில் கிடையாது. நம்பர் ஒன்றுனே ஒன்று உலகத்தில் கிடையாது. நமக்கு முன்னாடி நிறைய நம்பர் ஒன் இருக்காங்க, சரியா? அதனால் இப்போதைக்கு இந்த நம்பர் ஒன்கிற கான்செப்டுக்காக நீங்கள் எதையாவது பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராப்ளம் தான் வரும். உங்களுடைய இருப்பை காட்டிக்கிறதுக்காக, ஆஃபீஸில் உங்கள் கெத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நீங்கள் எதை பண்ணாலும் அது உங்களுக்கு ப்ராப்ளமாக தான் வந்து முடியும். தயவுசெய்து ஒரு ஸ்டண்ட்லாம் பண்ணாதீங்க. நான் யார் தெரியுமா, ஆ பார்க்குறியா ஆஃபீஸில் நான் யாருன்னு காட்டுறேன், தயவுசெய்து வேணாம், உங்கள் வேலை போயிட போகுது. எங்களை எங்கே முட்டினீங்க, நீங்கள் தான் முட்டிக்கிட்டீங்கன்னு ஒரு படத்தில் வடிவேல்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற வேலையும் போயிட போகுது. எட்டுக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது. அதே மாதிரி எட்டுங்கிறது என்னென்னா உங்களுக்கு பிளட்ஜ் பண்ணுற விஷயங்கள் எல்லாம், அதெல்லாம் வக்கரமாகும் போது என்ன ஆகும்னா அடகிலிருந்து பொருளை மீட்டுதல், சுப விரயங்கள், வீடு வாசல். நிறைய கடகராசிக்காரங்க இந்த மாதம் வீடு வாங்க போகிறீங்க, வண்டி வாகனம் எல்லாம் வாங்குவீங்க, நிலம். மிக அற்புதமான ஒரு காலம்னா அது இந்த காலம்தான். அதே நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு ஏழு குடைவனாகவும் சனி பகவான் இருக்கிறான். அந்த ஏழு குடைவன் வக்கரம் பெறும் பொழுது தேவையே இல்லாமல் ஒய்ஃப் கூட சண்டை வர்றது. ஏன் சார் அப்போ இது வரைக்கும் ஒய்ஃப் கூட சண்டை வந்ததெல்லாம் தேவையான சண்டை தானா? சத்தியமாக கிடையாது தான், உண்மைதான், நியாயம்தான். இது வரைக்கும் சண்டை வந்து எதுவுமே தேவையான சண்டை கிடையாது தான். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் ஹெவியாக சண்டை வரும். ஏழு குடைவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? இங்கே ஏழு குடைவன் வக்கரம் பெறும் பொழுது தேவையில்லாத சண்டைகள் என்பது மீண்டும் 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஏழாம் இடம் என்பது புரிந்து கொள்ளுதல்ங்கிற ஒரு இடம். உங்களுடைய கூட்டாளி, அதாவது உங்களுடைய பார்ட்னர்ஷிப்ங்கிற இடம். அவர் வக்கரமாகும் போது என்னென்னா அந்த பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும். ஏதேனும் ஒரு ப்ராப்ளம் உங்கள் பார்ட்னர்ஷிப்பில் திணைந்து தொழில் பண்ணலாம்னு நினைக்கும் போது அந்த பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும். ஒன்று அவர் உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவார், அல்லது வந்து அந்த பார்ட்னர்ஷிப் உறவுகளில் பிரச்சனை வரும், அவர் உங்கள்கிட்ட ஏதோ மறைக்கிறதா நீங்கள் நினைப்பீங்க போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஏழு கூடையவன் வந்து வக்கரம் பெறும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஏழுங்கிறது வெளிநாட்டு வேலை. சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணுங்கிறதுக்காக ரொம்ப பணம் கட்டி ஏமாந்து, சார் வந்தாங்க சார், இந்த மாதிரி வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் கூகுள் கம்பெனியில் வேலைன்னு சொன்னாங்க சார். கூகுள் கம்பெனியில் வேலையா? சவுத் ஆப்பிரிக்காலையா? ஆமாம் சார், நானும் எங்கன்னே தெரியாமல் கொடுத்துட்டேன். உகாண்டாக்கு நடுவில் உங்களுக்கு கம்பெனின்னு சொன்னாங்க சார். அங்கே போய் பார்த்தா உகாண்டாக்கு நடுவில் அனகோண்டா தான் இருந்தது, உகாண்டாலாம் ஒன்றும் இல்லை, அப்படியே ஏமாற்றிட்டாங்க சார். இதில் நல்லா யோசிச்சு பார்க்கணும், உகாண்டாக்கு நடுவில் கூகுள் கம்பெனி வருதுன்னு எங்கன்னா சொன்னாங்களா? இல்லை ஏதாவது அறிவிப்பு வந்ததா? எதுவுமே வராமல் ஏமாந்தது நம்மளோட தப்பு.
ஏழு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, தேவையில்லாதவர்கள் உங்கள் வாழ்வில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி பணத்தை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. வெளிநாட்டு வேலை வாங்கி தரேன், வெளிநாட்டில் லைஃப் செட்டில் ஆகும். ஏழு கூடையவன் வக்கரமாகிறார். வெளிநாட்டு உறவுகளை நம்ப வேண்டாம், வெளிநாட்டு பணத்தை நம்ப வேண்டாம். மற்றபடி வறுமை ஒழிகின்ற பொன்னான மாதமாக இந்த சனி வக்கர இந்த நான்கு மாதம் இருக்கும்.
கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். ஃபேஸ் வேல்யூ, உங்களுடைய தன்மை, எந்த தொழில் செஞ்சாலும் முகமலர்ச்சியோடு செஞ்சால் தான் அந்த தொழில் மேன்மை அடையும். அப்படியாப்பட்ட ஒரு அமைப்பு, யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய தன்மை உடையவங்க தான் கடகராசி. ஆனால் இருந்திருந்தா கூட இப்போ வரக்கூடிய வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு யோகம்தான். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியில அலைஞ்சது, திரிஞ்சது, நோயின் நொம்பலம், தகப்பனை இழந்து, சொந்த பந்தத்தை இழந்து, உற்றார் உறவினர்கள் உள்ளூர் விட்டு வெளியூர் ஓடி ஆடி ஓடி அடைஞ்சிக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. பல அவமானங்களையும் அவப்பேர்களையும் நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த கடகராசிக்கு உண்டு. செம்ம ஜாதகம் நீங்க. இனி வருங்காலங்கள் லாபசனின்னு சொல்லலாம், பாக்கிய சனின்னு சொல்லலாம். நாலா திசையிலேருந்து உங்களுக்கு காசு பணம் வரக்கூடிய ஒரு தருணம் இனிமே தான் உண்டு. மண்ணு வாங்குவீங்க, பொண்ணு வாங்குவீங்க, மாலை மாளிகை கட்டணும் ஆசைகள் வரும். விலை உயர்ந்த வண்டி வாகனங்களை வாங்கி குமிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணம் இனிமே தான் உண்டு. ஆனால் ஆண்களா பிறந்திருந்தா கொஞ்சம் சுகபோகியா இருப்பீங்க. மனைவியை பயமுறுத்துவீங்க, மனைவியை ஏமாற்றுவீங்க. எப்படின்னா மனைவி இருக்க மாற்றான் மனைவி மேல ஒரு ஆசை பாசம் இருக்கிற மாதிரியான ஒரு கிரேட்டை நீங்க கொண்டு வருவீங்க. அது உங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ளும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை கடகராசியில பெண்கள் இருந்தா கூட கணவன் அல்லாத ஒரு நட்பு, ஒரு நண்பர் இருக்கக்கூடிய தருணமும் இருக்கும். அதுலேயும் ஏமாறுவீங்க. இப்போ நல்லவன் யாரு கெட்டவன் யாரு எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதனால தெளிவான அமைப்பில் இனிமே இருக்கணும். எங்கேயும் ஏமாறாதீங்க. காசு பணத்தை யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதீங்க. இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் கொடுப்பீங்க, நோய்க்கு கொடுப்பீங்க, கஷ்டத்துக்கு கொடுப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் மாட்டிக்குவீங்க. இருந்திருந்தா கூட இனி வருங்காலத்தில் தான் குடும்பம், தான் கணவர், தான் பிள்ளைங்க, தான் வீட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் செலவு பண்ணணும். அடுத்த குடும்பத்துக்கு வாரி இறைக்கக்கூடிய தருணத்தில் ஒரு ஜாமீன் போட்டு காசு பணம் கொடுத்துருந்தா வராது. அதுக்கு நீங்கள் கஷ்டப்படணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மூன்றரை மாதம் கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல கும்பராசியில் வந்து ராகு பகவான் இருக்கிறனால பெரிய ஏமாற்றத்தை நீங்கள் தாங்க மாட்டீங்க. உங்கள் உடம்பை நீங்கள் பார்க்கணும், உங்கள் ஆரோக்கியத்தை பார்க்கணும். காசு பணம் வருதுங்கிறதுக்காக ஒரு ஆரோக்கியத்தை விட்டுட்டீங்கன்னா வீணா விரயமாயிடும். இன்னொரு விஷயமும் இருக்கு. கடகராசியில உள்ள ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் அவங்களுடைய குழந்தைகள் உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க.
உங்களுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு உங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு எரிட்டேட் உண்டாகிற மாதிரியான ஒரு பிரச்சனைகள் கூட வரும். ஆனால் குழந்தை மேலே நீங்கள் பாசக்காரு இருந்திருந்தா கூட வருங்காலத்தை குழந்தைங்க நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி பேசுங்க. தெளிவான அமைப்பில் வந்தீங்கன்னா எந்த குறையும் வராது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாசத்துக்கு அதிபதியான ஒரு ராசிங்க. அம்பாள் ஸ்ரூபன்னு சொல்லலாம். சாமியும் இவங்க கூட தான் இருக்கும். இனிமே தான் அது சாமி உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய தருணம் வரும். ஆன்மீக ஈடுபாடை பிடிச்சிக்குங்க, ஒரு சித்தர் பெருமக்களை பிடிச்சிக்குங்க, பல தீர்த்த யாத்திரைகள் போங்க. இப்படி ஆன்மீகத்தை வளர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த வக்ர புத்தியும் வக்ரசனியும் ஒன்றும் பண்ணாது, உக்ரசனியும் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. சனி பகவான் கர்மக்காரகன். நீ தப்பு பண்ணால் உடனே தண்டனை கொடுப்பாரு. இந்த நாலு மாசத்துக்கு தப்பு பண்ணாதீங்க. கடகராசி அன்பர்கள் ஆணா இருந்தீங்களா மனைவி தவிர மாற்றான் மனைவி மேலே ஆசை வைக்காதீங்க. அப்போத்தான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால் இந்த பிரச்சனை வராமல் இருக்கணும், குறையில்லாமல் நீங்கள் இருக்கணும். அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தோட சூப்பராக வாழணும்.
கடக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வக்ர நிலையில் அமர்ந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார்? இப்பத்தானங்க சார் சனி பகவான் எட்டில் அமர்ந்து எட்டி பறிச்சு எங்களை பாடாப்படுத்தி எங்களை முடியலடா சாமிங்கிற சூழ்நிலையை உருவாக்கி ஒன்பதாம் இடத்துக்கு போனார்னு பெருமூச்சு விடும்பொழுது திரும்பியும் வக்ரமாயிட்டான்னு சொல்கிறீங்களே, இது என்னதான் நிலவரம், எப்படித்தான் மனுஷன் இருக்கவா பறக்கவா அப்படிங்கிற மாதிரி ஒரு இணக்கத்துடன் ஒரு சின்ன வருத்தத்துடன் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சனி பகவான் உங்களை பக்குவப்படுத்துவதற்கான வேலையை மட்டும்தான் எப்பவுமே பார்ப்பார். அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு தான் அவருடைய இயக்கமாகவே இருக்கும். அப்போ இவ்வளவு நாட்களாக உங்களை பக்குவப்படுத்திய சனி பகவான் தற்போது வக்ர நிலையிலிருந்து உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுப்பார். அப்போ இந்த நூற்றி எட்டு நாட்களில் நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. அது என்ன மாற்றம், என்னென்ன விஷயங்களில் மாற்றம் அப்படிங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ சனி பகவான் ஃபஸ்ட்டு இப்போ இந்த அம் அதாவது நூற்றி எட்டு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும், நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறது வந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ரிவர்ஸில் வருவார். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ரிவர்ஸில் வரும்போது கடகராசி அன்பர்களில் பூச நட்சத்திரக்காரர்கள் இனி வரும் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் மிக நிதானமாக பொறுமையாக தேவையில்லாத யோசனை இல்லாமல் நம்முடைய மேலதிகாரிகள் ஏதாவது சொன்னாலும் சரி, அல்லது நம்முடைய வீட்டில் உள்ள ஒரு பெரிய தலைகள் யாரும் தேவையில்லாமல் ஏதாவது சொன்னாலும் சரி, இதில் தேவையான விஷயத்த சொன்னாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் ரகசியத்தை வெளியே உடைக்கக்கூடாது. இவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லுவீங்க, அவங்க சொல்கிறாங்கன்னு இவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லுவீங்க. கடைசியில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி, அதாவது நீங்கள் நார்மலாக பேசுகிற விஷயம் ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக மாறிவிடும். நீங்கள் கவனமாக இருக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. கவனம்னா ஏற்கனவே கவனம் மட்டும் தான் இருந்தோம் அப்படின்னா இப்போ உள்ள காலகட்டம் கொஞ்சம் கவனம், நிதானமான முடிவு, வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தன் உங்களுடைய தாய் தந்தை இருவருடைய உடல் ஆரோக்கியம் விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்முடைய கடகராசி என்பர்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என்பது உண்மை. அரசாங்க வேலையில் இருக்கிற அன்பார்ந்த கடகராசி என்பர்கள் வேலையில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். அக்கறை இல்லாமல் இருக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் யார் மீதும் அக்கறை வைத்து கொண்டு யார் மீதும் பாசம் வைத்து கொண்டு மாட்டிடக்கூடாது. மாட்டிக்கிட்டிங்கன்னா நூற்றி எட்டு நாட்கள் உங்களை பிடிச்சி அந்த இயக்கத்துலேருந்து வெளியே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக போயிடும். நீ நீயாக இரு, நான் நானாக இருக்கேன், அவ்வளோதான் என்னுடைய கான்செப்ட் தான். நான் இப்படி தான் இருக்க போகிறேன், நீ என்ன பண்ண போகிற? நான் உனக்காண்டி இறங்கி வர முடியாது. முடியாதுன்னே சொல்லுங்கள், தப்பு கிடையாதுங்க. உங்களை கஷ்டப்படுத்த போகிற உறவு உங்களுக்கு எதுக்கு? உங்களை புரிஞ்சுக்கிட்ட உறவு தானே உங்களுக்கு வேணும் இல்லையா? கடகராசி என்பவர்களை புரிந்து கொண்ட உறவு தான் பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம். அதாவது அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வருதோ இல்லையோ, கடகராசி என்பவர்களுடைய அன்பை ஏற்றுக்கொண்டு பல பேர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருந்திருக்கும். ஏற்றிவிட்ட ஏணியை போல், உயர்த்திவிட்ட வில்லை போல். இப்போ அம்பு பறக்குதுன்னா அதுக்கு யார் காரணம்? வில்லில் வச்சு தான் அன்பை பறக்க விடுறோம். அப்போ அந்த அன்பு பறந்தது தான் மக்களுக்கு தெரியும். இந்த வில்லு உதவி செஞ்ச யாரும் மறந்துடுவாங்க. அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த சனி பகவான் எதிர்பார்க்காத நல்ல மாற்றங்களையும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான விஷயங்களையும் கொடுப்பார் என்பது உண்மை. பல தடைகள், பல போராட்டங்கள், பல சிக்கல்கள், பல க ஒரு பிரச்சனைகளை சந்தித்து வந்து கொண்டிருந்தால் உறுதியாக மாற்றம் ஏற்படும் என்பது சொல்லலாம். சரி, இப்போ அந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் நம்மளுடைய பூச நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டோம். இப்போ மீதி நூற்றி எட்டில் ஐம்பத்தாறு நாட்கள் இருக்காங்களே, அவங்க யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், யார் நிதானமாக முடிவெடுக்கணும், அவங்க எந்த டேட் வரையும் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்முடைய கடகராசியில் உள்ள அன்பு நேயர்கள் நாலாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பம் முதல் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அவசரப்பட்டு முடிவு எடுத்துடவே கூடாது, அவசரப்பட்டு பேசிவிடவும் கூடாது. முடிஞ்சிடும் மௌன விரதம் ஐயா. எப்படி மௌன விரதம் ஐயா? நான் யாரு கூடயும் என் தேவையான பேச மாட்டேன். அதுக்கப்புறமும் எனக்கு பேச வாய் வந்தால் தண்ணி எடுத்து கடகடகடன்னு மனசில் வச்சு குடிச்சிடுங்க. உங்களுடைய மன அழுத்தம், டிப்ரெஷன் கண்டிப்பாக குறையும் என்பது நிதர்சனமான உண்மை.
பல தடைகள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்களை கடந்து வந்து உங்களோட லைஃப்பில் நீங்கள் டேர்னிங் வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்களை கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா நம்மளுடைய கடகராசிக்கு மாற்றத்தையும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் குரு பகவான் மூலமாக பெற முடியும். அதேபோல் நம்முடைய கடகராசி மாணவ செல்வங்கள் படிப்பில் சூப்பராக படிப்பீங்க, அற்புதமாக படிப்பீங்க, கவலையப்பட வேண்டாம். நல்ல மாற்றம் உண்டு. எந்த போட்டியினாலும் கலந்துக்கோங்க, பேச்சு போட்டி, விளையாட்டு போட்டி, எந்த போட்டியினாலும் கலந்து கொள்ளுங்கள். போட்டியில் நீங்கள் வெற்றி பெற்று ஒரு வீ வீர வாகை சூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சனிபகவானுடைய இயக்கம் உங்களோட லைஃப்பில் இந்த வட்டம் வக்கர நிலையிலிருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.
கடகராசி நேயர்களே, ரொம்ப பாசம், தாய் பாசம், அதே மாதிரி உணர்வுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் மட்டும்தாங்க. ஏன்னா இந்த ராசியே ஒரு நீர் ராசி அப்படிங்கிறதுனால இந்த தத்துவத்தில் பிறந்த நீங்கள் உணர்ச்சி மயமானவர்கள், உணர்வு மயமானவர்கள். உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நிச்சயமாக நம்ப முடியாத மிக நல்ல பலன்களை கொண்டிருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து யூடியூப்பில் கமெண்ட்டில் நிறைய பேர் என்னங்க நீங்கள்லாம் சொல்கிறீங்க, எங்களுக்கு என்னங்க ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, ஒரு பாசிட்டிவான விஷயம் எதுவுமே லைஃப்பில் இல்லையேங்கன்னு நிறைய புலம்பிகிட்டு இருந்தது எல்லாம் கடவுளுக்கு கேட்டுருச்சு. அதனால் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சகல விதத்துலேயுமே நல்ல பலன்களை தரப்போகுது. அதே மாதிரி ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இந்த கடகராசிக்கு இவர் வந்து யாராக வர்றாரு அப்படின்னா சப்தமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக வருகிறார். அப்போ எப்பயுமே நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவியிடமும் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவரிடமும் ரொம்ப ரொம்ப அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஒபீடியண்ட்டாக ரொம்ப பாசமாக அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு நேர் ஏழாம் ராசியும் எட்டாம் ராசியும் ஒரு அமைப்பாக அவங்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அந்த ஏழு எட்டுங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கிற சனி பகவான் இப்போ இவ்வளோ நாளாக ஒன்பதாம் இடத்துக்கு போயிருந்தார். உங்களோட தந்தையார் உடல் நலத்தை அச்சுறுத்தி கொண்டிருந்தார். இவர் தற்போது மறுபடியும் எட்டாம் இடமான அஷ்டமாதிபதியான அந்த இடத்துக்கு வந்து சனி வக்ரம் அடைந்து வருகிறார். அப்படிங்கும்போது கொஞ்சம் நீங்கள் இதுக்கு முன்னாடி அனுபவித்த சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து அந்த சிக்கல்கள் நிவர்த்தி ஆகி உங்களை இந்த உலகத்துக்கு நீங்கள் தனித்துவமாக எடுத்துக்காட்ட போறீங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்தீங்களோ அந்த பிரச்சனைகள்ல இருந்து ஒரு விடிகாலாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருந்ததுங்க ஒரு பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. அது வந்து டக்குன்னு செட்டில்மெண்ட் ஆகி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய காலகட்டம் கடகராசி நேயர்களுக்கு இப்போ வந்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சப்தம அஷ்டம இந்த ரெண்டு பாவகத்தையுமே சனி பகவான் கையில வச்சிருக்காரு. அப்ப அஷ்டமாதிபத்தியத்தை பெற்று அஷ்டமஸ்தானத்திலே அமர்ந்து உங்களை ரொம்ப பாடா படுத்திக்கிட்டு இருந்தார். அப்ப அந்த படுத்திக்கிட்டு இருந்த தன்மையை மாறி இப்போ ஒம்போதுக்கு போனதுக்கு அப்புறம் உங்களோட அப்பாவோட உடல் நலத்துல மட்டும் நீங்க கவனம் வச்சுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்துருக்கிறாரு. அதே போல உங்களுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை ச ஒரு நல்ல சந்தோஷமான விஷயங்கள் ஏதாவது இருந்தா அது வந்து அது என்ன அளவுல இருக்கோ, ஏன்னா சனி பகவான்றவர் தராசு போன்றவர். அதனாலதான் அவருக்கு என்ன பண்ணியிருக்கோம், தராசுன்னு சொல்லக்கூடிய துலாத்துல வந்து உச்சம் கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் நீங்கள் பண்ணின ஒரு புண்ணியத்திற்கு ஏற்ப உண்டான பாக்கியத்தை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய பாக்கியஸ்தானத்துல போய் உட்காந்துருக்கிறார். இப்போ அஷ்டமத்துக்கு வந்திருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை தீர்த்து வெளியில கொண்டு வந்து நிப்பாட்ட போறாரு. அதே மாதிரி குழந்தைங்களா இருக்கீங்க, படிப்புல வந்து அதிகமான கான்சென்ட்ரேஷன் வேணும், மறந்து போயிடும், நிறைய மறக்கும். ஏன்னா இன்னொரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டுல ராகு கேது வந்துட்டதுனால உங்களை வந்து ரொம்ப பாடா படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதிகமாக மறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தைகளே. அதனால படிப்புல அதிகமாக கவனம் வைங்க. பெண்களும் ஆண்களும் கணவர் மனைவி அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயமா இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ராகு கேதுவுமே ஒரு ட்ரபிள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கணவன் மனைவியிடமும் மனைவி கணவன் கணவனிடமும் அனுசரித்து செல்வது ரொம்ப சால சிறந்ததாக இருக்குங்க. அதே போல் இந்த கடகராசியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு உதவி செஞ்சே வந்து ஒரு எனக்கு நான் இப்போ வந்து எனக்கு யாராவது உதவி செய்கிற நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் நிலைமை நிச்சயமாக ஒரு மிராக்கலாக நிறைய மாறப்போகுது. இந்த நவம்பருக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என் வாழ்க்கையில் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய குரு அதிசார பயிற்சியுமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. அதனால் ஒரு நல்ல விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசிக்கு வந்துவிட்டது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வேலையில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட இருக்கவங்களே ஏதாவது பேக் ஃபயர் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். யார் நம்ம கூட என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு நம்மாலே கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு தன்மைகளை கடகராசி அன்பர்கள் பெற்றுள்ளீர்கள். என் கூடயே இருந்தாங்கங்க, என்ன பண்ணாங்கன்னே தெரில, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஓனர்கிட்ட வந்து பயங்கரமாக திட்டு விழுந்தது, நான் என் என் நண்பனோட நம்பி தான் பண்ணிகிட்டு இருந்தேன், அவன் என்னை வந்து கொஞ்சம் ஏமாற்றிட்டான், சங்கடப்படுத்திட்டான் அப்படிங்கிறத உண்டான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறுறதுக்கு உண்டான அமைப்பை எடுத்துகிட்டு போகாதீங்க. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டு போங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதாவது என்னன்னு இழுபறியாக இருந்த விஷயம் டக்கு டக்கு டக்குன்னு முடிவு வர வரக்கூடிய ஒரு தன்மையை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக வரப்போகுது இனிமேல் வரப்போகிற நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த கடகராசி நேயர்கள் அதாவது நீர்க்கரையோரம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அம்பிகை ஸ்தலத்துக்கு சென்று வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு சால சிறந்தது. அதுவும் பௌர்ணமி நாளில் நீர்க்கரையாக இருக்கணும். அது உங்கள் ஊர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு பௌர்ணமி நேரத்தில் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து குச்சனூரோ திருநள்ளாரோ செல்லும்போது அபிஷேக ஆராதனைகளில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு உண்டான ஒரு நிவர்த்தியை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த சனி வக்ர பயிற்சி நல்லது பண்ணும்.